ஸ்ரீ குருப்பியோ நமஹ. இந்த வைதிக மையரும் ஆஸ்தீக பந்துவும் சேர்ந்து அடுத்ததாக ஒலி வடிவில் விநாயக சதுர்த்தி பூஜை கொடுக்குறோம். நம்ம எல்லாருக்கும் தெரியும், இந்த விநாயகர் சதுர்த்தி அப்படின்னா பிள்ளையாரை வழிபடணும் அப்படின்னு தெரியணும். நம்ம எல்லாட்டையும் ஒரு சம்பிரதாயம் உண்டு. எதில் எழுதினாலும் ஏடாச்சும் ஏடாகட்டும், புஸ்தகமாகட்டும், ஒரு நோட்டாகட்டும், இல்லை இந்த சிற்பிகள்லாம் அந்த கல்லில் செதுக்கிறதாகட்டும், எது ஆரம்பித்தாலும் முதல்ல பிள்ளையார் சுழி போடுவோம். இந்த பிள்ளையார் சுழி வந்து பிரணவத்தோட ஒரு அம்சம். பிரணவங்கிறது 5 எழுத்து கொண்டது பிரணவம். இந்த பிள்ளையார் சுழியில் முதல்ல பார்த்தேன்னா ஒரு வட்டப்புள்ளி, அப்புறம் தண்டம் மாதிரி ஒரு இது, ஒரு நேர்கோடு, அப்புறம் ஒரு வட்டம், ஒரு பிறை, இந்த சந்திரன் மாதிரி போடுறது, அஞ்சாவது ஒரு புள்ளி. இது எல்லாத்தையும் சேர்த்து பார்த்தேன்னா இந்த வட்டப்புள்ளி நேர்கோடு இது ரெண்டும் சேர்ந்தால் ஊ ஆகிடும். அதுக்கு பேர் சுழி அப்படின்னு பெயர். இப்படி வரும்போது தான் இந்த பிள்ளையார் சுழின்னு வந்தது. இந்த ஒலி வடிவிலையும் இந்த வரி வடிவிலையும் 5 கூட்டெழுத்து தான் இந்த பிரணவம். அகரம், சிவம், உகரம், சக்தி, மகரம், மலம், நாதம், மாயை, பிந்து, உயிர். இதுக்குள்ள அகார உகார வடிவங்கிறது தான் பிள்ளையார் சுழி. இந்த அகார உகாரம்னா சிவசக்தியோட அம்சம். அகாரம்னா உயிர், உகாரம்னா இறை, மகாரம்னா மலம் அப்படின்னு திருமூலர் சொல்கிறார். இந்த அகாரமான ஒரு உயிர் வந்து உகாரங்கிறதோடு சேரும்போது இது அகார உயிர் அப்படின்னு பெயர். அந்த உயிர் வடிவம் கொடுத்து உகார வடிவமான சக்தி தேவியோடு சேர்றதுனால அந்த ஊங்கிறது பிள்ளையார் சுழி ஆயிடுறது.
நம்ம சித்தாந்தத்தில் தெரியும் எல்லாருக்கும், அந்த பிள்ளையார் சுழி போட்டு நம்ம எல்லாம் ஆரம்பிப்போம் அப்படின்னு. இந்த பிள்ளையார் சுழிக்கு இன்னொன்று கூட இருக்குது. இந்த பசுபோதம் அடங்கி போக பதிபோதம் மேற்படுறது. நம்மளோட ஒரு ஒரு செயலுக்கும் ஒரு சுழி வைக்கிறது பிள்ளையார் சுழின்னு பெயர். இந்த பிள்ளையார் சுழி போட்டு நம்ம எந்த காரியம் ஆரம்பித்தாலும் ஜெயம். அவருக்கு ரெண்டு பெயர் உண்டு, விக்னகர்த்தா விக்னஹர்த்தான்னு. விக்னகர்த்தா அப்படின்னா விக்னங்களை உண்டு பண்ணுபவன், விக்னஹர்த்தா அப்படின்னா விக்னங்களை அழிப்பவன். இந்த ரெண்டுமே அவருக்கு மட்டும்தான் பெயர். அதனால் அந்த சதுர்த்திக்கு நம்மளாம் மண் பிள்ளையார் வச்சு பூஜை பண்ணுறது ஒரு சம்பிரதாயமாக ரொம்ப காலமாக வந்துன்னு இருக்குது. இது ஏன் பண்ணினா, இதுக்கு முன்னாடி யார் பண்ணினா அப்படின்னு நம்மளுக்கு தெரியாது. முத முதல்ல பார்வதி தான் தனக்கு ஒரு பிள்ளை வேணும் அப்படின்னு அபிப்பிராயப்பட்டு மண்ணுனால் ஒரு பிள்ளையார் பண்ணினார். பண்ணி அதை அதுக்கு உபச்சாரங்கள்லாம் ஏதோ பண்ணிகிட்டு இருக்கா. நம்ம அந்த குழந்தைகள் நம்ம உபச்சாரங்கள்லாம் பண்ணுறது இல்லையா, ட்ரெஸ்ஸை போட்டு நெத்திக்கிட்டுண்டு எல்லாம் பண்ணுறோமோ இல்லையா. குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் இடத்தில் அப்படின்னு அது ஒரு வார்த்தை. அந்த குழந்தைய அம்பாள் வந்து பாராட்டின்னு இருக்கா, சீராட்டின்னு இருக்கா. அம்பாள் இவ்வளோ சந்தோஷமாக இருக்காளேன்னு எல்லாரும் பார்க்க வரா. அப்போது நவகிரகங்களில் அந்த ஏழாவது கிரகமாகப்பட்ட சனி கிரகமும் வருது. நம்மளுக்கு மட்டும் இந்த கிரகங்கள்லாம் படுத்தலை, சுவாமியும் படுத்தும். அந்த சனியோட பார்வை பட்ட உடனே அந்த பொம்மையாகப்பட்ட மண் பொம்மை, மிருத்திகா பொம்மைன்னு பேர், அந்த பொம்மையோட தலை அருந்து விழுந்துடுறது. உடனே பார்வதி ரொம்ப வருத்தப்படுறா, என்னன்னு சுவாமியை கேட்குறார். இப்போ சுவாமி சொல்கிறார், எல்லாருக்கும் இந்த நவகிரக சமாச்சாரங்களில் இதுக்கும் அப்படி வந்திருக்கு அப்படின்னு பூதகணங்களை கூப்பிடுறா. கூப்பிட்டு வடக்க போங்கோ, எந்த ஒரு விலங்கு படுத்துன்னு இருக்கோ அதோட தலையை எடுத்துன்னு வாங்கோ அப்படிங்கிற. இந்த பூதகணங்கள்லாம் போய் அங்கே ஒரு யானை தான் படுத்துன்னு இருக்கா, அந்த யானையோட தலையை எடுத்துன்னு வரா. எடுத்துகிட்டு வந்து இதுக்கு பரமேஸ்வரனை வச்சு அம்பாளை சந்தோஷப்படுத்துகிறார். அதுக்கப்புறம் தான் யானை முகத்தான் அப்படிங்கிற சப்தம் வருது. ஆனால் அந்த முதல்ல மிருத்திகா பிம்பம், மிருத்திகா பிம்பம்னா மண்ணுனால் பிள்ளையார் பண்ணது அம்பாள் தான், பார்வதி தான். அதை தான் இன்றைக்கி நம்ம சம்பிரதாயமாக பண்ணிட்டு வரோம். இது சிவபுராணத்தில் இந்த கதையெல்லாம் இருக்குது.
அதே மாதிரி இந்த பிள்ளையார் சதுர்த்தி அன்றைக்கி நம்மளும் பிள்ளையார் ஆராதனை பண்ணி நம்மளுக்கு வேண்டிய செல்வங்கள் எல்லாம் பெற்றுக்கணும், ஞானம் வரணும். பிள்ளையாரை யார் பூஜை பண்ணுறாலோ அவளுக்கு ஞானம் இருக்கும், லக்ஷ்மி கூடயே இருப்பாள், எடுத்த காரியங்களில் ஜெயங்கள் வரும். அதனால் இந்த பிள்ளையார் சதுர்த்தி பூஜையை நம்ம பண்ணி மகாகணபதியோட அனுகிரகத்துக்கு பாத்திரமாகலாம். ஹரி ஓம்.